தமிழ் சினிமாவில் லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ், அதாவது எல்சியூ மாதிரி இயக்குனர் சங்கர் அவர்கள் சங்கர் யூனிவர்ஸ் என்பதை 2000களில் பிளான் பண்ணதாக கூறிய விஷயம் தான் தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த ஜென்டில்மேன் என்கிற படத்தின் மூலம் தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் இயக்குனர் சங்கர். இதைத் தொடர்ந்து காதலன், ஜீன்ஸ் மற்றும் இந்தியன், எந்திரன் போன்ற வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு பிரம்மாண்டமான இயக்குனராக வலம் வந்தார். அதன்பின் நீண்டகாலம் இடைவெளிக்கு பின்னர் இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர் போன்ற படங்களை இயக்கி தற்போது தோல்விகளை மட்டுமே சந்தித்து வருகிறார். கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு வரும் இயக்குனர் சங்கர் பேட்டி ஒன்றில் பேசிய போது, அதில் நான் சங்கர் யூனிவர்ஸ் என்று ஒன்றை பிளான் பண்ணி இருந்தேன். அதில் இந்தியன் தாத்தா, சிவாஜி மற்றும் முதல்வன் புகழேந்தி இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரே படத்தில் ஒரு பொதுவான பிரச்சனைக்காக சண்டை போடுறாங்க என்பது போல் ஒரு ஐடியா எனக்குள் இருந்தது என்றும், இதை நான் சொல்லும்போது இவருக்கு என்ன ஆச்சு என்று என் பசங்க எல்லாம் என்னை மேலையும் கீழையும் பார்த்தாங்க. அப்புறம் சீஃப் டெக்னீஷியன் கிட்டேயும் சொன்னா அவங்களும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அவங்க சூப்பர் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் எனக்கு சங்கர் யூனிவர்ஸ் பண்ணணும்னு தோணி இருக்கும் அப்படின்னும், மேலும் அதற்கப்புறம் தான் அவெஞ்சர்ஸ் முதல் படமே வந்தது. அப்பதான் நானும் இதை பண்ணியிருக்கலாம் என்று தனக்குள் தோன்றியதாக இயக்குனர் சங்கர் அவர்கள் கூறியுள்ளார்.